Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று ஒரு குட்டச்சி பறிச்சேன், இன்னைக்கு ஒருத்தி வந்திருக்கா. வாடிச்செல்லம் வாடிச்செல்லம் புடலங்க பார்க்கவே பழா இருக்கு, குட்டையாக இருக்காம்மா. குட்டை புடலங்காய், மீடியம் சைஸ் புடலங்காய், நீட்டு புடலங்காய், பாம்பு புடலங்காய், எத்தனை வகை தான் புடலங்காய் இருக்குது. எனக்கு என்னமோ ரொம்ப நீளமாக இருக்கிறது, பாம்பு மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவதுங்க அரிய வகையாக இருக்கணும்ல, அந்த மாதிரி அரிய வகைகளை பறிக்க ரொம்ப பிடிக்கும், வளர்க்கறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். அடக்கடவுளே, இங்கே பாருங்களேன், ஏன் இந்த இடம் மட்டும் இப்படி சூம்பி இருக்கான்னு பார்த்தா ஒரு கொடி போய் இவங்க கழுத்தை நெரிச்சிருக்காங்களே, பாவம் சொல்லும். இங்கே பாருங்க, கொடி போய் இங்கே பாருங்க, கொடி சுற்றி நம்ம மனுஷங்களுக்கு தான் கொடி சுற்றிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி எடுப்பாங்க. பாவம் பிள்ளை, நானும் பார்க்கவே இல்லை. முதல்ல பார்த்துருந்தேன்னா கூட அந்த கொடியை நம்ம எடுத்து விட்ருக்கலாம் அழகா நீட்டாக. பிள்ளைக்கு என்னமோ என்னடா கழுத்து சுருங்கி போய் இருக்காளேன்னு பார்த்தா கொடி சுற்றி வளர முடியாமல் கஷ்டப்பட்டு திணறி ஒரு வழியாக அறுவடை பண்ணிட்டேங்க. ஸோ நேற்று ஒரு புடலங்க அறுவடை பண்ணேன்னா ஒரு குட்டிச்சி வெள்ளச்சி, இன்னைக்கு ரெண்டு. ஸோ மூணு பேரையும் போட்டு நாளைக்கு தேனாக இருக்கும் போல். மூணு புடலங்காயும் போட்டால் தாராளம் ரெண்டு பேருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு பொரியல், முட்டை போட்டு பொரியல் வச்சா சும்மா தேனாக இருக்கும். ஓகே, இந்த குட்டச்சி உங்களுக்கு பிடிக்குமா, இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, அப்படியே கையோட இங்கே பாருங்க, நீ ஏன் வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு தாண்டி சொந்தம். ஆச்சாச்சு. புடலங்காய் முட்டை போட்டு ஒரு பொரியல், இவங்களையும் வெண்டைக்காவையும் மாங்காவையும் போட்டு ஒரு தேங்காய் சாம்பார். <laughs> Okay, bye.